வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் பார் ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய பலன்கள் வந்து என்னென்னா sani vakra nivarthi பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக அதாவது சனி வந்து எப்போ வக்கரம் அடைஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி 6வது மாதம் 2024 இந்த வருஷத்தில் சனி வந்து வக்கரம் அடைஞ்சார். சரிங்களா? அதாவது தமிழுக்கு சொல்லணும்னா ஆனி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 8:08க்கு சனி வந்து வக்கரம் அடைஞ்சார். அப்போ nivarthi எப்படிறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இரவு 8:08க்கு சனி வந்து nivarthi அடைகிறார். அதாவது ஆங்கிலத்துக்கு சொல்லணும் அப்படின்னா 2024 இந்த வருஷத்தில் நவம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து vakra nivarthi அடைகிறார். சரிங்களா? அப்போ இதுக்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா 139 நாட்கள் சனி கிட்டத்தட்ட ஒரு அதாவது 4.5 மாத காலம் வந்து வக்கரத்தில் இருந்துட்டு இந்த நவம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு vakra nivarthi அடைகிறார். அப்போ nivarthi அடையும் போது ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமான நேரமா இல்லை பாதகமான நேரமா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு வந்து பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சனி யாரு? தொழில் காரகன், தொழிலுக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் தான் சனி பகவான். பொதுவாக சனி பகவான் வந்து ஒரு சுபகிரகமாக இன்றைக்கி இருந்தால் கூட இன்றைக்கி 19 வருட கால ஒரு திசையை அனுபவிக்க வேண்டியதுதான் இந்த சனியுடைய வேலை. அப்படி இருந்துகிட்டு இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நட்பு கிரகம். சனி வந்து உங்களுக்கு நட்பு கிரகம் தான். அப்படி இருக்கக்கூடியவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக உங்களுக்கு வந்து இப்போ நடக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஜீவன சனின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன சொல்லுவாங்க, தொழில் சனின்னு சொல்லுவாங்க. சனி பகவான் பொறுத்த வரைக்கும் தொழிலை பார்க்கக்கூடாது. ஏன்னா தொழிலை பார்த்துட்டாருன்னா சனி என்ன பண்ணுவார்னா தொழில் வந்து இண்டிவிஜுவலாக செய்கிறவங்களுக்கு மாற்றத்தை கொடுப்பார். அதாவது வந்து எப்படி சொல்கிறேன்னா, நான் ஒரு கூட்டாக செய்கிறோம், ரெண்டாவது வந்து ஒரு இடத்துல நான் வந்து வேலை செய்கிறேன், நான் மாதம் கண்டா சம்பளம் வாங்குகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு மாற்றத்தை கொடுக்க மாட்டார். எப்படின்னா உங்களுடைய திறமை, உங்களுடைய டேலண்ட் எல்லாமே அவங்களுக்கு யூஸ் ஆகுமே தவிர ஆனால் அவங்களால நீங்கள் மேலே வர முடியாது. சொல்கிறது தெரியுதுங்களா? உங்களுடைய நேரகாலம் எப்படி இருக்குதுன்னா மற்றவங்களுக்கு பலன் கொடுத்துட்றாரு. அப்போ உங்களுக்கு பலன் கொடுக்குறாரா? நிச்சயமாக இல்லை.
அப்போ எப்படி லட்சக்கணக்கில் சம்பாரித்து மற்றவங்க கையில் தூக்கி கொடுத்துட்டு வெறுங்கையை வீசிட்டு வரக்கூடிய நிலைமை தான் இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு. பொதுவாக தொழில் சனி அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா கர்மச்சனின்னு சொல்லுவாங்க, ஜீவன சனின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு உங்கள் ராசியில் சனி பகவான் வந்து நட்பு கிரகமாக இருந்தால் கூட, அதாவது ரிஷப ராசியில் வந்து சந்திரன் பகவான், அதாவது சந்திரன் வந்து உச்சமடைகிற ஒரே ஒரு வீடு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ரிஷப ராசியில் மட்டும்தான். அதே போல் பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ராகு யாருன்னா இன்றைக்கி அவர் வந்து வக்கர கிரகம், நிழல் கிரகம், ஷாயா கிரகம். அந்த உடைய ராகு கேது வந்து அவர் வந்து பார்க்கும்போது நீச்சம் அடைகிற ஒரே ஒரு வீடு எங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீடு தான். சரிங்களா? அப்போ வந்து ரிஷப ராசிக்கு வந்து ராகு கேது நீச்சம் அடைகிறாரு, சந்திர பகவான் உங்கள் ராசியில் உச்சம் அடைகிறாரு. இப்போ இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். இப்படி இருக்க வேண்டிய இந்த தொழில் சனி உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில், அதாவது வந்து பார்க்கும்போது இருக்கிற ஒரு சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் கும்ப ராசியில் இன்றைக்கி வந்து சனி பகவான் 18 டிகிரியில் இப்போ இருக்கிறவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இன்றைக்கி மேச ராசியில் மிதுன லக்னத்தில் சுக்குரு பகவானுடைய திசையில் இன்றைக்கி கிட்டத்தட்ட 26 டிகிரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடைய சனி வந்து vakra nivarthi அடைகிறார். சரிங்களா? அப்படி நிவர்த்தி அடையக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து முதல் வாய்ப்பு என்னென்னா, பொதுவாக உங்களுக்கு இந்த 5-6 மாத காலமாக, அதாவது கரெக்டாக சொல்லணும்னா ஒரு 4.5 மாத காலமாக டு ஒரு 5 மாத காலமாக பார்த்தீங்க அப்படின்னாவே, அதாவது உங்கள் ராசிக்கு எப்போ வந்து பார்க்கும்போது அந்த உடைய சனியுடைய பார்வை காலம் கிட்டத்தட்ட அந்த வக்கரத்தில் வந்தாரோ அதிலிருந்து பார்க்கும்போது உங்களுக்கு பெருசாக ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கல. அதாவது ரிஷபராசிக்காரங்களுக்கு சனியுடைய பார்வை இருக்குதா? கண்டிப்பாக இல்லை. பொதுவாக சனியுடைய தாக்கம் தான் மட்டும்தான் இருக்குதே தவிர பலன்களை கொடுக்கலன்னு சொல்லலாம். ஒரு வகையில் பார்த்தா ரிஷபராசிக்காரங்களுக்கு என்ன அப்படின்னா, தேனெல்லாம் பூசி தேவெல்லாம் உருண்டுனாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுபோல் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த 4.5-5 மாத காலமாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு முயற்சி எடுக்கிறீங்களே தவிர அந்த எடுத்த முயற்சி உங்களுக்கு பலன் கொடுக்கல. பூர்வீக சொத்து பலன் எதிர்பார்த்தீங்க, பலன் கொடுக்கல. சொந்த பந்தத்தினோட ஆதாயம் எதிர்பார்த்தீங்க, பலன் கொடுக்கல. ரெண்டாவது தொழிலில் ஏதாவது ப்ரமோஷன் சம்பளம் உயர்வு எதிர்பார்த்தீங்க, கண்டிப்பாக பலன் கொடுக்கல. இதை விட பார்த்தீங்கன்னா அந்த உழைப்புக்கு தகுந்த உயர்வு கொடுக்கல, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுக்கல. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி உங்கள் நேரம் எப்படி இருக்குதுன்னா, எதையை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற மாதிரி தான் இந்த 4.5-5 மாத காலமாக கண்டிப்பாக இருந்தது. ஏன்னா சனி வந்து தொழிலை பார்த்துட்டான்னா கண்டிப்பாக நமக்கு என்ன பண்ணுவான், ஒன்று வர வேண்டிய பைசா நமக்கு வராது.
இல்லை வேலை செய்த கூலி கை வந்து சேராது, இல்லை அந்த காசு வாங்கி கையில் வந்து வாங்கி வைக்கிறதுக்குள்ளார பார்த்துட்டா போதும் போதும்னு ஆகிடும். அப்படியே வாங்கிறது தெரியுது, போகிறது தெரியல. அப்போ எப்படி இருக்குது, ஒரு 1000 ரூபாய் கடனை கட்டுறதுக்கு 2000 ரூபாய் வாங்கி அந்த 1000 ரூபாய் கட்டிட்டு அந்த 2000 ரூபாய் கடன் கட்டுறதுக்கு 5000 ரூபாய் வாங்கி 2000 ரூபாய் கட்டிட்டு மீதி காசு செலவு பண்ணிவிட்டு அந்த 5000 கடன் வாங்குறதுக்கு 10,000 கடன் வாங்கி, இது போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 4-5 மாத காலமாக உங்கள் கடன் பிரச்சனைகள் சுமைகள் போயிட்டு இருக்க தான் போகுதே தவிர ஒன்றும் குறைஞ்ச மாதிரி தெரியல. அப்படி இருக்கிறவங்களுக்கு நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்குமே தொழிலில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு தொழில் சனியாக இருக்கிறதுனால தொழிலை ரொம்ப கவனமாக நீங்கள் வேலை செய்யணும். அதாவது எப்படி சொல்கிறது, 100 ரூபாய் தானே அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வாங்கி கொடுத்தா கூட அதனால் நிறைய மன உளைச்சல் உங்களுக்கு அதிகமாகும். பணம் கட்டிடலாம், மன உளைச்சல் இருக்குது பார்த்தீங்களா, பைத்தியக்காரனோட கொடுமையானது. அப்போ என்ன ஆகுது, நம்மளை ஒருத்தர் ஏமாற்றிட்டானே, ரெண்டாவது வாங்கி கொடுத்தோம் கட்டிடுவோன்னு நினச்சி வாங்கி கொடுத்தோமே கட்டலையே அவன், நமக்கு பங்கமாகி போச்சு, நமக்கு கெட்ட பேர் வந்துருச்சு. அதுபோல் நம்ம அதனால நம்ம வீட்டில் தேவையில்லாத சங்கட சலுப்புகள். தொழில் பார்த்தீங்கன்னா 4 பேர்த்த வேலை நீங்கள் செய்திருந்தால் கூட உங்கள் வேலை உங்களால் செய்ய முடியாத ஒரு நிலமை தான் இந்த நிலைமை. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில்துறை கண்டிப்பாக முழுக்க முழுக்க இப்போ நல்லா இல்லை. தொழில் சார்ந்த விஷயத்தில் அதாவது சங்கடம், அலுவலகத்தில் கெட்ட பேர், வேலை செய்கிற இடத்துல சங்கடம், கொடுத்த இடத்துல வாங்க முடியல, வாங்கின இடத்துல கட்ட முடியல, கணவன் மனைவிக்குள்ளார நிம்மதி இல்லை, ஹெல்த்து பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். பொதுவாக உடல் உபாதைகள் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த நவம்பர் 15க்கு மேலே ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஓரளவுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த நவம்பர் 15க்கு அப்புறம்தான் கல்வி கூட உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா அதுக்கு முன்னாடி படிப்பு படிப்பீங்க, படிப்பு யாராது படித்தாலும் நல்லா சரியான ஒரு இடத்துல, அதாவது ஒரு பாராட்டு கைத்தட்டல் கண்டிப்பாக வாங்க முடியாது. அதை விட பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வெளிநாடு வெளி மாநில முயற்சி எடுத்தால் கூட இப்போ தடையாக தான் இருக்கும். ஆல்ரெடி வெளிநாடு வெளி மாநிலம் போயிருந்தால் கூட ஏன்டா வந்தோம் அப்படின்ற அளவுக்கு மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் 15 தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துக்கு, அதாவது உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது வந்து புதன் பகவான் தான். கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவான். அப்போ உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி கன்னி ராசி, கன்னி ராசிக்கு அதிபதி வந்து புதன் பகவான். அப்போ உங்களுக்கு எப்படின்னா இப்போ உங்களுக்கு நிறைய பேச்சு திறமைகள் அதிகமாக வரும், நிறைய யோசிக்கிற யோகமெல்லாம் இப்போ நிறைய கிடைக்கும். முன்னெல்லாம் யோசிக்கிற திறன் கம்மி தான். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்க, நாம் ஏன் இப்படி இருக்கிறோம், மற்றவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்க, நாளைக்கு என்ன பண்ணலாம், இன்றைக்கி என்ன பண்ணலாம், என்ன செஞ்சால் நல்லாயிருக்கும், எப்படி போனால் நல்லாயிருக்கும், நிறைய யோசிக்கக்கூடிய தன்மை கண்டிப்பாக உண்டு. அதே போல் நிறைய பேருக்கு புத்திர செல்வங்கள் தடையாக இருக்குதுன்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் உங்கள் ஜாதகத்தில் எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு, அவர் எந்த ஸ்தானத்தில் இருந்து பார்க்குறாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. அவங்க நல்ல இடத்துல இருந்தாருன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நவம்பர் 15 தேதிக்கு மேலே உங்களுக்கு புத்திர செல்வம் பெறுகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புண்டு. அதே மாதிரி திருமணஸ்தானம், கலஸ்தரஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு 7ஆம் இடம் நல்லா இருந்தால் மட்டும்தான் திருமண யோகம் கண்டிப்பாக கைக்கூடி வரும். அது இல்லாமல் ஒருத்தருக்கு 7ஆம் இடம் கெட்டு போச்சுன்னா பழமொழி சொல்லுவாங்க, நீங்கள் என்ன தான் தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுறாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்ற மாதிரி என்ன தான் முயற்சி எடுத்தாலும் அதுக்குண்டான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்காது. சரிங்களா? அப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 7ஆம் இடத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய அதாவது செவ்வாய் பகவான் அவர் உங்கள் ஸ்தான ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு ஒரு வாட்டி பாருங்கள். அடுத்தது வந்து 9ஆம் இடம்னு சொல்கிறது பாக்கியஸ்தானம், மாதிரிஸ்தானம், பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புன்றது வந்து மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் அவர் உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாரு. ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்குமே 5, 7, 9ஆம் இடம் இந்த 3 இடம் நல்லா இருந்தால் அந்தந்த துறையில் அவங்கவுங்க சாதிச்சு காட்டலாம். 5ஆம் இடம் நல்லா இருந்தால் புத்திர செல்வம் பெருகும், 7ஆம் இடம் நல்லா இருந்தால் திருமணஸ்தானம் பெருகும், 9ஆம் இடம் நல்லா இருந்தால் பாக்கியஸ்தானம், அதாவது நம்ம வீடு கட்டணும், மண் வாங்கணும், பூர்வ சொத்து நம்ம கைக்கு வரணும், 4 காசு மிச்சப்படுத்தணும், நிம்மதியாக இருக்கணும், கணவன் மனைவி ஒத்துமையாக இருக்கணும்னா முதல்ல ஒரு மனிதனுக்கு பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கணும். சரிங்களா? அப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா 5, 7, 9ஆம் இடம் இந்த 3 இடத்துக்கு அதிபதி உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த ஸ்தானத்தை பார்க்குறாரு, எப்படி இருக்கிறாரு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு வடக்கு வாசல் பொதுவாக உக்காடுறது ரொம்பவும் பலம் கொடுக்கும். இப்போ ஒரு வீடு அழகாக இருக்குதுன்னு பார்க்குறோமா தவிர நம்ம ராசிக்கு இது செட் ஆகுமா, நம்ம வசதி பார்க்கக்கூடாது. வீடு பெருசாக இருக்குது, ரோடு சௌகரியம் நல்லா இருக்குது, தண்ணி சௌகரியம் நல்லா இருக்குது, கார் பார்க்கிங் நல்லா இருக்குது, வசதி பார்க்குறத விட நம்ம ராசிக்கு இந்த வீடு செட் ஆகுமா அப்படின்னு பார்த்து முதல்ல உட்காருங்க. ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, ஒரு கடை போடுறீங்க, நம்ம ராசிக்கு வடக்கு பார்த்து உட்கார்றது நல்லது. அதே மாதிரி நமக்கு நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க, ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு ராசிக்கல் என்ன போட்டால் நல்லா இருக்குன்னு, வைரக்கல் போடுறது நல்லது. அப்போ வசதி இருக்கிறவங்க தான் வைரக்கல் போட்டுவாங்க, வசதி இல்லாதவங்க என்னங்க அப்படின்னா வைரக்கல் போல் ஸ்டோன் போட்டுக்கலாம், தப்பு இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டன்றது போக வேண்டிய ஆலயம் திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றத்தை பார்க்கலாம். பொதுவாகவே ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த நவம்பர் 15 தேதிக்கு மேலே கொஞ்சம் கை கொடுக்கும். பொறுமையாக நிதானமாக கை பிடிச்சிங்க அப்படின்னா, அதாவது மற்றவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருந்தாவே உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஒரு நவம்பர் 15 வரைக்கும் கொஞ்சம் நின்று நிதானமாக யோசித்து பண்ணுற காரியம் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி எனக்கு வந்து திருமணம் சார்ந்த வகையில் நான் ஒரு விரும்புகிறேன், நான் லவ் பண்ணுறேன், ஷார்ட்டாக சொல்லணும்னா நான் லவ் பண்ணுறேன், எனக்கு அவங்கெல்லாம் எனக்கு அமைவாங்களா, என் ராசிக்கு வந்து அது செட் ஆகுமா, அப்படின்னா நினச்சிங்க அப்படின்னா அது உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஓரளவுக்கு பலன் கொடுக்குமே தவிர பொது பலனில் அந்த மாதிரி வாய்ப்பை நம்ம ஒருத்தருக்கு இண்டிவிஜுவலாக சொல்ல முடியாது. உங்கள் சுய ஜாதகத்தை கண்டிப்பாக பார்த்து அது சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது போல் காணொலிகள் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்து பலன் பெறணும் அப்படின்னா நம்மளுடைய வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு வந்து கட்டன்றது வந்து ஷேர் பண்ணிவிட்டு உங்களுடைய அதாவது மனசு எப்படி இருக்குதுன்றது எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? இதை தவிர உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.